வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சிகளிலே நான் சிலப்பதிகாரத்திலே காணப்படுகின்ற பல்வேறு விதமான கிராமிய ஆட்டங்கள் பற்றிய பல தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். இன்றும் அதுபோலவே ஒரு ஆட்டம் பற்றிய ஒரு கருத்து நிலையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய பண்பாட்டு வரலாற்றிலே பலவேறு விதமான ஆடல்கள், பாடல் வகைகள், நூல்கள் என்பவை இருந்திருக்கின்றன. ஆனால் எல்லாம் இன்று எங்களுடைய கைகளில் இல்லை. தொலைந்து போனவை, மறைந்து போனவை பல என்று சொல்லலாம். அதாவது தொலைந்து போன, மறந்து போன, மறைந்து போன நூல்கள் பல உண்டு. மீட்டப்படாத இசை மரபுகள் பல நம்மிடையே உண்டு. அதுபோலவே ஆடப்படாத பல கூத்து வகைகளும் நம்மிடையே இருந்திருக்கின்றன. ஆகவே ஒன்று காலம் அவற்றை சரியான விதத்தில் பேணி வைக்கவில்லை. இன்னொன்று நவீனத்துவம் என்கின்ற ஒரு கருத்தாடலின் வழி அவை சிறிது சிறிதாக தம்முடைய இயல்பை இழந்து போய் அவை இல்லாமல் போய்விடுகின்ற ஒரு சூழலையும் நாங்கள் பார்க்கிறோம். அவ்வாறான ஒரு சூழலிலே நம்மிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த ஒரு கூத்து பற்றிய செய்தியை இன்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அந்த கூத்து சாக்கை கூத்து என்று சொல்லப்படுகின்ற கூத்து. ஆனால் அதற்கு பல்வேறு விதமான பெயர்களை சிலப்பதிகாரம் தருகிறது. ஒன்று கொடுகொட்டி ஆடல் என்று ஒரு பெயரை தருகிறது. கொட்டிச்சேதம் என்ற இன்னொரு பெயரை தருகிறது. உரைகாரர்கள் அதை சாக்கை கூத்து என்று அதை குறிப்பிடுகிறார்கள். ஆகவே மூன்று வகையாக அந்த பெயரிலே அந்த கூத்து அமைந்திருக்கிறது. ஆடல் என்ற பெயரிலும் கூத்து என்ற பெயரிலும் அது அமைந்திருக்கிறது என்று குறிப்பிடலாம். ரெண்டு தளங்களிலே அல்ல ரெண்டு இடங்களிலே சிலப்பதிகாரத்திலே இந்த ஆடல் பற்றிய அல்லது கூத்து பற்றிய செய்தி குறிப்பிடப்படுகிறது. ஒன்று கடலாடு காதையில் பேசப்படுகிறது, இன்னொன்று நடுகற்காதையில் பேசப்படுகிறது. கடலாடு காதையிலே நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், மாதவி ஆடிய பதினோரு வகையான ஆடல்கள் என்ற ஒரு விடயத்தை பார்த்திருக்கிறோம். மாதவி ஆடிய பதினோரு வகையான ஆடல் இந்திர விழா ஊரெடுத்த அந்த காதையிலே அதனுடைய தொடர் வளர்ச்சியாக கடலாடு காதையிலே அவள் ஆடிய அந்த ஆடல்கள் பற்றி பேசப்படுகின்றது. பதினோரு விதமான ஆடல்கள் பற்றிய தகவல்கள் அதிலே வருகின்றன. அந்த பதினோரு விதமான ஆடல்களிலே முதலாவது பேசப்படுவது இந்த கொடுகொட்டி என்று சொல்லப்படுகின்ற ஆட்டம், கைகொட்டி ஆடுதல் என்கின்ற பெயரிலே உரைகாரர் அதை குறிப்பிடுகிறார்கள். அந்த பதினோரு விதமான ஆடலிலே ஆண்களுக்கு உரியவை என்றும் பெண்களுக்கு உரியவை என்றும் அவை தெய்வங்களை சார்த்தி அந்த ஆடல் வகைகள் இருந்திருக்கின்றன என்றும் என்றும் தொன்ம கதைமரபுகளை அதன் அடியாக சொல்லி இவ்வாறு இவ்வாறெல்லாம் ஆடப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிற கருத்து நிலை உண்டு. அந்த வகையிலே முதலாவது ஆடலாக அந்த பதினோரு விதமான ஆடலில் முதலாவது ஆடலாக பேசப்படுவது இந்த கொடுகொட்டி என்று சொல்லப்படுவது. அப்போ இந்த கொடுகொட்டி ஆட்டத்துக்கு ஒரு தொன்ம கதை மரபையும் இணைத்து விடுகிறார்கள். என்ன தொன்ம கதை மரபு என்றால், இது சிவனும் உமையும் ஆடிய ஆட்டம்தான். அர்த்தநாரீஸ்வரர் கோலத்திலே சிவனும் உமையும் இணைந்து ஆடுகிற ஒரு ஆட்டம். ஆனால் அந்த ஆட்டம் எப்பொழுது நிகழ்கிறது என்று சொன்னால், சிவனுடைய அட்டவீர செயல்களுள் மிகவும் முதன்மை வாய்ந்த வீரச் செயலாக பேசப்படுகின்ற திரிபுரம் எரித்த அந்த செய்தியுடன் தொடர்பட்டு பேசப்படுகிறது. அதாவது சிவபெருமான் தேவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர் திரிபுரம் எரிக்க புறப்படுகிறார். அப்போது தேவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க திரிபுரம் எரிக்க புறப்படுகிற சிவபெருமான் தன்னுடைய வேலிலே வடமுகாக்கினி என்பது என்ற அந்த எரி தழலை காவல் கொண்டுதான் அதை எரிப்பதற்காக புறப்படுகிறார். ஆனால் அங்கே நிகழ்ந்தது வேறு. ஆனால் அவருடைய மூரலால் புன்சிரிப்பால் இந்த திரிபுரங்கள் எல்லாம் எரிந்தன என்று சொல்லுகிற ஒரு கதை மரபு உண்டு. அப்போ திரிபுரம் எரிந்த போது அவுணர்கள் குவியல்களாக வீழ்ந்து கிடந்தார்கள். அப்பொழுது அந்த அவுணர்கள் குவியல்களாக வீழ்ந்து கிடக்கிற நேரத்தில் அந்த மகிழ்ச்சி பொங்கிய அந்த சந்தர்ப்பத்தில் பாரதி ஆடிய பாரதி அரங்கம், அதாவது பாரதி என்று இங்கே சொல்லப்படுவோள் உமாதேவி, உமாதேவியினுடைய பாரதி அரங்கம் என்று சொல்லப்படுவது அது சுடலை அல்லது சுடுகாடு என்று சொல்லப்படுகிறது. அந்த அரங்கத்திலே உமையாளும் சிவனுமாக ஆடிய ஆட்டம், அதில் சிவன் கைகொட்டி ஆடுகிற ஆட்டம் என்று, கொடுகொட்டி ஆட்டம் என்று அதை பேசுவார்கள். அப்போது இளங்கோவடிகள் அதனை அழகாக சொல்லுகிறார். திரிபுரம் எரிய தேவர் வேண்ட எரிமுக பேரம்பு ஏவல் கேட்ப உமையவள் ஒரு திறனாக ஓங்கிய இமயவன் நாடிய கொடுகொட்டி ஆடல் என்று இதை சிலப்பதிகாரம் பதிவு செய்கிறது. அடியார்க்கு நல்லா இதுக்கான உரை சொல்லுகிற நேரத்தில், தேவர்கள் புறமெறிய வேண்டுதலால் படவை எரியை தலையிலே உடைய பெரிய அம்பு ஏவல் கேட்ட அளவிலே அவுணர் வெந்து விழுந்த வெண் பலி குவியலாகிய பாரதி அரங்கத்திலே, சுடுகாடு பாரதி அரங்கத்திலே உமையவள் ஒரு கூறாக நின்று, இந்த ஒரு கூறு என்பதுதான் இங்கே அர்த்தநாரீஸ்வரர் கோலமாக இருக்கிற சிவனும் உமையும் ஒரு கூறாக நின்று பாணி தூக்கு சீர் என்னும் தாளங்களை உமையவள் சொல்ல தேவர்கள் யாவரும் மகிழ்ச்சி பொங்குகிற அந்த சந்தர்ப்பத்திலே சயானந்தம், சயானந்தம் என்றால் மிகவும் கருணை மிகுந்த மகிழ்ச்சி மிகுந்த அந்த ஆனந்தத்திலே நின்று ஆடிய ஆட்டம் கொடுகொட்டி ஆட்டம் என்று சொல்லி இந்த ஆட்டத்தை குறிப்பிடுகிறார்கள். அப்போ உரகாரர்கள் இதனை ஆணும் பெண்ணும் இணைந்த ஒரு ஆட்டமாக குறிப்பிடுகிறார்கள், கொடுகொட்டி ஆட்டம் என்று. அப்போ இந்த ஆட்டத்தினுடைய தொடர் வளர்ச்சியை நாங்கள் இன்னொரு தளத்திலே சிலப்பதிகாரத்திலே காண முடிகிறது. அதை சாக்கை கூத்து என்று உரைகார்கள் குறிப்பிடுகிறார்கள். நடுகர் காதையிலே இந்த சம்பவம் பேசப்படுகிறது. அதாவது நடுகர் காதை என்பது சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு விழா எடுப்பதற்காக வடநாடு சென்று க கல்லில் எடுத்து கனகவிசேர் தலையிலே கொண்டு வந்த அந்த ஒரு சூழலில் வருகிற நேரத்திலே நடுகல் காதையிலே வருகிற அந்த சூழலிலே சேர மன்னன் அவன் ஓலக்கத்திலே வீற்றிருக்கிறான். அந்த ஓலக்கத்திலே வீற்றிருக்கிற பொழுது ஒரு ஆட்டம் கூத்து இடம்பெறுகிறது. அந்த கூத்து தான் இப்பொழுது சாக்கை கூத்து என்று சொல்லப்படுகிறது. அதனை இளங்கோவடிகள் இவ்வாறு சொல்லுகிறார். உமையவள் ஒரு திறனாக ஓங்கிய இமயவன் ஆடிய கொட்டிச்சேதம் என்று இங்கே ஒரு புதிய பெயரை அவர் இடுகிறார். அங்கு கொடுகொட்டி என்ற அந்த பெயரிலே சொன்ன ஆட்டம் இங்கே கொட்டிச்சேதம் என்று பேசப்படுகிறது. உரைகாரர்கள் அதனை அதாவது கொடுகொட்டி ஆடுகின்ற கூத்து என்று சொல்லுகிறார்கள். அப்போ இந்த ஆ இந்த ஆட்டத்தை இப்பொழுது ஏற்கனவே மாதவி ஆடினாள், இப்பொழுது சாக்கியர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு குழுமம் கூத்தர்கள் அதனை ஆடுகிறார்கள். ஆகவே அதை ஆடியவனை பற்றிய குறிப்பு வருகிறது. இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார், பறையூர் கூத்தச் சாக்கையன் என்று அந்த ஆடல் மகனுடைய பெயரை அல்லது கூத்தனுடைய பெயரை இந்த இடத்திலே அவர் பதிவு செய்து விடுகிறார். ஆகவே சாக்கையன் என்கின்ற கூத்தன் இந்த ஆடலை ஆடினான் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் இந்த ஆ இந்த ஆட்ட முறைமைகள் இங்கே மிக சிறப்பாக பேசப்படுகிறது. எவ்வாறென்றால் அர்த்தநாரீஸ்வர கோலத்திலே தான் அந்த கூத்து ஆடப்படுகிறது. ஆனால் பெண்ணினுடைய அவயங்கள் ஒன்றும் தொழிற்படாமல் இருக்க ஆணினுடைய அவயங்கள் தொழிற்படுமாறு ஆடுகிற ஒரு ஆடல் அர்த்தநாரீஸ்வர கோலம்தான். ஆனால் பெண்ணினுடைய அவயங்கள் ஒன்றும் ஆடாது அசையாது இருக்க ஆணினுடைய அவயங்கள் ஆடுகிற முறைமை இங்கே குறிப்பிடப்படுகிறது. ஆகவே இவ்வாறு அந்த ஆடல் இருக்கிறது என்றால் ஆணினுடைய ஆடல் முறைமை, ஆண் பகம் இவ்வாறு ஆடுகிறது என்றால் திருநிலை சேவடி சிலம்புவாய் புலம்பவும், கால்களிலே அணிந்த சிலம்பு புலம்புகிறது, ஒலிக்கிறது. பரிதரு செங்கையில் படுபறை ஆப்பம், கையிலே தமகரு தமருகம் என்று சொல்லப்படுகின்ற பறை ஒலிக்கிறது. செங்கண் ஆயிரம் திருக்குறிப்பு அளக்கவும், சிவந்த கண்கள் பல்வேறு விதமான குறிப்புகளை தரவும், செஞ்சடை சென்று திசைமுகமும் அசையவும், அதாவது சிவந்த சடை, அவனுடைய சிவந்த சடை இப்பொழுது எல்லா திசைகளையும் அவாவி ஆடுகிறது. அப்ப சடை திசையை அவாவி ஆடுகிறது, கண் பல்வேறு விதமான குறிப்புகளை தருகிறது, சிலம்பு ஒலிக்கிறது, இன்னமும் கையிலே இருக்கிற பறை பல்வேறு விதமாக ஒலிக்கிறது. இவ்வாறான ஆண் ஆடுகிற ஆட்டம் நிகழ்கிறது. இதில் செம்பாதியாக இருக்கிற பெண்ணினுடைய ஆட்டம் ஒன்றும் அசைவில்லாமல் இருக்கிறது. அப்படி அசைவில்லாமல் இருப்பதை இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். பாடகம் பதையது, அதாவது மாதவி அணிந்திருக்கிற பாடகம் என்று சொல்லப்படுகின்ற, மாதவி அல்ல பெண் அணிந்திருக்கின்ற அந்த பாடகம் என்று சொல்லப்படுகிற பாதணி அசையாது. சூடகம் என்று சொல்லப்படுகிற கையணி எந்த விதத்திலும் ஒலிக்காது. மேகலை, இடையிலேயே அணிந்த மேகலை என்பது ஒருபோதும் சத்தம் செய்யாது. அவளுடைய அந்த குழல் என்பது அசையாது. அது மாத்திரமல்ல, அவளுடைய மார்பகங்கள் அசையாது. அங்கே காதிலே அணிந்திருக்கின்ற குழைகள் ஆடாது, தலையிலே உள்ள முடி எந்த விதத்திலும் அசையாது. ஆகவே எந்த விதமான அசைவும் இல்லாமல் காலணி, கையணி, காதணி, இடையணி மற்றும் கூந்தல் முதலானவை ஒன்றும் ஆடாமல் அசையாமல் அவ்வாறு இருக்கிற சூழலில் ஆணுக்குரிய பாகம் மாத்திரம் ஆடுகிற ஒரு ஆட்ட முறைமை என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். ஆகவே அங்கே மாதவி ஆடின கொடுகொட்டி ஆட்டம் இங்கே சாக்கையர் கூத்தாக, ஆண் பெண் இணைந்து ஆடுகிற கூத்தாக சேரன் செங்குட்டுவனுடைய அவைக்களத்திலே இது ஆடப்படுவதை பார்க்கிறோம். இது பண்டை தமிழகத்திலே இருந்த ஒரு ஆடல் முறைமை அல்லது கூத்து முறைமை என்பதை உரைகாரர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது கலித்தொகையினுடைய கடவுள் வாழ்த்து பாடலிலே சிவனார் இவ்வாறான ஆட்டத்தை ஆடினார் என்கின்ற குறிப்பு வருகிறது. படுபறை பல இயம்ப பல்லுருவம் பெயர்த்தினி கொடு கொட்டி ஆடுங்கால் என்று வருகிறது. ஆகவே பல்வேறு விதமான வாத்தியங்கள் இயம்ப பல்வேறு விதமான காட்சிகளிலே நீ ஆடிய அந்த ஆட்டம் கொடுகொட்டி ஆட்டம் என்று கலித்தொகையிலுடைய கலி கடவுள் வாழ்த்து பாடல் குறிப்பிடுகிறது. ஆகவே அந்த கடவுள் வாழ்த்து பாடலினுடைய அடியாக பார்க்கிற நேரத்தில் இப்பொழுது இந்த கொடுகொட்டி ஆட்டம் என்பது பண்டை தமிழகத்திலே ஆடப்பட்டிருக்கின்ற ஒரு ஆட்டம். சாக்கையர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆடல் ஆடல் ஆடலாளர்கள் ஆடியிருக்கிறார்கள் அல்லது கூத்தர்கள் ஆடியிருக்கிறார்கள். இதை உரைகாரர்கள் சொல்லுகிற நேரத்திலே இப்பொழுதும் மலைநாட்டிலே இந்த சாக்கை கூத்து ஆடுகிற கூத்தர்கள் இருக்கிறார்கள் என்று உரைகாரர்கள் சொல்லுகிறார்கள். அடியார்க்கிணருடைய உரையிலேயும் வருகிறது, பின்னால் வந்த உரைகளிலேயும் வருகிறது. மலைநாடு என்று சொல்லப்படுகிறது பண்டைய சேர நாடு, இப்பொழுது கேரளா என்று சொல்லப்படுகிற நாடு. அங்கேதான் இந்த சாக்கை கூத்து நீண்ட காலமாக நிலை பெற்றிருந்திருக்கிறது. ஆனால் காலம் அவற்றை காவு கொண்டிருப்பது என்றுதான் அறிய முடிகிறது. சில ஆட்டங்கள் கேரளாவிலே மிக சிறப்பாக இன்றும் பேணப்பட்டு வருகின்றன. உதாரணமாக கூடியாட்டம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆட்டம், அது யுனெஸ்கோவினுடைய அங்கீகாரம் பெற்ற மரபுரிவு சின்ன ஆட்டங்கள் ஒன்றாக அது பேசப்படுகிறது. அது இன்று வரைக்கும் ஏதோ வகையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆனால் சாக்கையர் அந்த கூத்தை நாங்கள் இழந்து விட்டோம். மிகவும் துல்லியமாக ஆடப்படுகின்ற ஒரு கூத்து, ஒரு கூத்தனுக்குரித்தான திறன்களை வெளிப்படுத்துவதற்கான ஒரு மிகவும் நுண்மையான ஒரு ஆட்ட மரபை கொண்டிருக்கின்ற ஒரு கூத்து என்று நாங்கள் இதனை குறிப்பிடலாம். ஆனால் சிலம்பு அதை குறிப்பிடுகிறது, பல தளங்களிலே சிலம்பு அதை குறிப்பிடுகிறது, உரைகாரர்கள் அதனை குறிப்பிடுகிறார்கள், அதற்கான வியாக்கியானம் செய்கிறார்கள். மலைநாட்டிலே அது தொடர்ந்து இருந்து இருக்கிறது, அங்கே அவ்வாறு கூத்தாடுகிற சாக்கியர்கள் இருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று அந்த ஆடல் நம்மிடையே இல்லை. இருப்பினும் இது நம்முடைய ஒரு பாரம்பரியமான ஒரு கூத்து முறைமை என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.